Good morning students. இன்னைக்கு கணித பாடத்தில் நம்ம 2D வடிவங்களின் பண்புகளை பற்றி, அது எப்படி எந்த பொருளை வச்சு எதை செய்ய இயலும் என்பதை பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு யார் இருக்கா? போர்டில் வந்து இரண்டு வடிவங்கள் வரையப்பட்டுள்ளன. அதில் முதலில் நீங்கள் எதை வரையப் போகிறீர்கள்? சதுரமா? உங்களிடம் கொடுக்கப்பட்டுள்ள குச்சிகளை பயன்படுத்தி சதுரத்தை உருவாக்குங்கள். அடுத்தபடியாக வட்டத்தையும் உருவாக்குங்கள். எடுங்க. சம அளவு பொருட்களை கொண்டு சதுரங்கள் செய்ய இயலுகிறது. அப்படித்தானே? செய்து விட்டாயா?
செய்துவிட்டோம்.
என்ன வரைஞ்சி, என்ன வடிவம் செஞ்சிருக்கீங்க?
சதுரம்.
ஓ, இந்த அளவை வேற. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
சதுரம்.
இந்த அளவிட்டு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
சதுரம்.
வாவ், அருமையாக செய்துள்ளீர்கள், அருமையாக வரைந்துள்ளீர்கள். அடுத்த வடிவமான 2D வடிவமான வட்டத்தை வரையலாமா? வட்டம் வரைய என்ன பண்ண போறீங்க?
வட்டம் வரைய வளைந்து கோட்டு துண்டு குச்சிகள்
தேவை. இப்போது நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
இப்ப வளைந்த பாட்டில் மூடி எடுக்கிறேன்.
காட்டுங்க. வா, வட்டம் வரைஞ்சு விட்டீங்களா? சூப்பர். நீ என்ன பண்ண போற? நீ என்ன பண்ண போற?
வளைந்த வளையலை வைத்து நான் வட்டம் வரைய போகிறேன்.
வரைங்க பாப்போம். வரைந்து விட்டாயா? அப்போ வளையம் வரைய இயலும். சம அளவு குச்சிகளை கொண்டு என்ன செய்யலாம்? நாம் சதுரம் போன்ற உருவங்களை வரைய இயலும். நன்றி.